சில டைம்ஸ் நம்ம ஒரு பேட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டோம்னு வைங்க, நம்மளுக்கே தெரியும் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பேடுன்னு. நம்ம வந்து லாஸஸை கட் பண்ணிவிட்டு வெளில வர மாட்டோம். நார்மலாக இது ஸ்டாக் மார்க்கெட்டில் நடக்கும். ஃபஸ்ட்டு ட்ரேடிங் அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. ஒரு புரோக்கர் சொன்னாங்க 50 ரூபாய்க்கு ஒரு ஸ்டாக்கை வாங்கி 100 ரூபாய்க்கு போகும்னு நினைப்போம். அது 100 ரூபாய்க்கு போகாமல் 50 ரூபாங்கிறது 25 ரூபாய்க்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. உடனே நம்ம இன்னும் வாங்கி ஆவரேஜ் பண்ணுறோம். நீங்கள் வாங்கினதோ ட்ரேடுக்கு பண்ணுறதோ ஆவரேஜ். அதாவது ஒன்று தப்பு பண்ணிட்டோன்னு தெரிஞ்சதுன்னு வைங்க, இமீடியட்டாக எவ்வளோ சீக்கிரம் அதுலேருந்து வெளில வர முடியுங்கிறது தான் முக்கியம். எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வெளில வரீங்களோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு நல்லது. ஸோ இப்போ சப்போஸ் நான் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன்னு வைங்க, அந்த பிஸ்னஸ் மோசமாக போகிறதுன்னு தெரிஞ்சால் எவ்வளோ சீக்கிரம் I cut my losses and come out of that business, எனக்கு அவ்வளோ தூரம் நல்லது. இல்லை நான் இன்னும் கொஞ்சம் அதிலேயே இன்வெஸ்ட் பண்ணிகிட்ருப்பேன் அப்படின்னா நீங்கள் வந்து நிச்சயமாக லைஃப் லாங்கில் you are sitting up for failure.